தமிழகத்தில் உள்ள சமவெளி பகுதியில் இயங்கி வரும் தனியார் ரெட் டாக்ஸி, ஓலா, ஊபர் ஆகிய வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்தில் டிராப் மட்டுமே செய்ய வேண்டும் எனவும், இங்குள்ள சுற்றுலா தலங்களுக்கு தனியார் வாடகை வாகனங்கள் செல்ல அனுமதிக்கக்கூடாது எனவும், நீலகிரி மாவட்டத்திலிருந்து சுற்றுலா பயணிகளும் ஏற்றி செல்லக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை மனுவை நீலகிரி மாவட்ட டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கம் மூலமாக அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தங்கள் மனு மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஆதார் அட்டை, குடும்ப அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்களை மாவட்ட நிர்வாகத்திற்கு திரும்பி தரும் வகையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், வட்டார போக்குவரத்து அலுவலர் தியாகராஜன், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், நகர காவல் துணை கண்காணிப்பாளர் நவீன் ஆகியோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சுற்றுலா வாகன ஓட்டுநர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையில் ஆலோசனைக் கூட்டம் நடத்திய பிறகு நடவடிக்கை எடுப்பதாக கூறியதைத் தொடர்ந்து சுற்றுலா வாகன ஓட்டுநர்கள் கலைந்து சென்றனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
இன்னைக்கு நீலகிரி ஓட்டுநர்கள் சார்பாக இன்னைக்கு கலெக்டர் மேடம் பார்க்க வந்திருக்கோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, கோவையை மையப்பகுதியாக கொண்டிருக்கிற red taxi, go taxi, call taxi இவங்க வந்து அவங்க கால் டாக்ஸி பர்மிட் வச்சு கோவையில் மட்டும் தான் ஓட்டணும். ஆனால் வந்து அவங்க அத்துமீறி ஊட்டி வந்து ட்ராப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ரிட்டர்ன் பிக்கப்பும், அதுவும் இல்லாமல் இங்கே சுற்றுலா தலங்களுக்கும் டூரிஸ்ட்டை ஏற்றிட்டு போகிறதுனால நாங்கள் டேக்ஸை கட்டி இங்கே வந்து வாடகை ஓட்ட முடியாத ஒரு நிலமையில இருக்கோம். எதனால் அப்படின்னா, அவங்க வந்து வண்டியில் கலரு ஸ்டிக்கர் இருக்குது, வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் வண்டி நிறுத்துறாங்க. மற்ற கஸ்டமரும் அந்த டூரிஸ்ட் ஸ்பாட் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து அவங்க வந்து புக் பண்ணிட்டு போகிறாங்க. இதை வந்து நாங்கள் ஏற்கனவே கோட்டாட்சியர் மூலியமாக வந்து ஒரு ஆர்டர் வாங்கி வச்சிருக்கோம். ரிட்டர்ன் பிக்கப் எடுக்கக்கூடாது, சுற்றுலா தலங்களுக்கு வரக்கூடாது. முக்கியமான பர்பஸ் 3, மெடிக்கலு, எஜுகேஷனலு, மேரேஜ், இதுக்கு வந்துட்டு போகலாம். அதுலேயும் வந்து ஃப்ரண்ட்டில் புக்கிங் ஐடி ஒட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் மகாராஜா சார் மூலமாக ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் யாருமே அதை வந்து கடைபிடிக்கிறது இல்லை. போன மாதம் 9ஆம் தேதி கலெக்டர் மேடமை பார்த்து நாங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். என்னென்னா, இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் எங்களோட குடியுரிமையான voter ID, Aadhaar card, ration card இதெல்லாம் வந்து நாங்கள் திருப்பி கொடுக்கறதா நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. நாளுக்கு நாள் பிரச்சனைகள் ஜாஸ்தி. ரெட் டாக்ஸிக்காரங்க வந்து தேவையில்லாமல் இங்கே வந்து ஊட்டி லோக்கல் டிரைவருங்க அடிச்சிட்டாங்க, உடச்சிட்டாங்க, 5000 ரூபாய் பணம் திருட்டிட்டாங்கன்னு தேவையில்லாத வந்து புகார்களை காவல் நிலையத்தில் எங்கள் மேலே அப்பட்டமாக சொல்கிறதுனால எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் போகிறதும் இல்லாமல் இங்கே இருக்கிற கெட்ட பேரும் உருவாயிட்டு இருக்குது. அதனால் எங்களோட கோரிக்கை ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். என்னென்னா, கோவையிலேருந்து ரெட் டாக்ஸி, கோ டாக்ஸி வந்தால் அவங்க ட்ராப் முடிச்சுட்டு இங்கேருந்து எம்டியாக போயிடணும். மெயினாக சுற்றுலா தலங்களுக்கு இங்கே வந்து அவங்க வரக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து அன்ஆத்தரைஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட் வச்சு இங்கே வந்து சுற்றுலா தலங்களுக்கு போகிறதுனால இங்கே முற்றிலுமாக வந்து நீலகிரி டவுன் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வில்லேஜ் சைடில் மஞ்சூர், எடக்காடு அந்த சைடில் கூட அவங்க போய் பிக்கப் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால 200 300 இந்த சில்லறை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கூட தொழில் இல்லாமல் இன்றைக்கி வந்து அத்தனை பேரும் இன்றைக்கி வந்து இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து ஒரு உரிய நடவடிக்கை எங்களுக்கு எடுத்து தரலன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு கலையிற மாதிரி இல்லை. இது வந்து ஆர்டிஓட்ட வந்து நம்ம பல முறை வந்து நாங்கள் வந்து இதை பற்றி தகவல் கொடுத்தோம். இன்ன வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. போன மாதம் நாங்கள் ஜேடிசி ஜாயின்ட் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் போட்டிருக்கோம். அந்த லெட்டர் மூலியமாக, கடிதம் மூலியமாக அவர் எங்களுக்கு வந்து திருப்பி கொடுத்துருக்காரு. இதுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து இதுக்கு வந்து இதோட ரிப்போர்ட்டை கொடுக்கணும்னு. ஆனால் இன்ன வரைக்கும் ஆர்டிஓ சைட்லேருந்து எங்களுக்கு எந்த ஒரு ஃபோனும் வரல. இது வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த வந்து போராட்டம் நடந்துட்டு இருக்குது. அதில் ஈரோட்டில் வந்து மெயினாக பிரச்சனை நடந்து போன வாரம் வந்து அவங்களுக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கும் வந்து இந்த ரெட் டாக்ஸி வந்தால் ட்ராப் பண்ணிட்டு போயிடணும், அங்கே நிறுத்தக்கூடாது, ரிட்டர்ன் பிக்கப் எடுக்கக்கூடாதுன்னு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை மையமாக வச்சு எங்களுக்கும் இந்த ரெண்டு கோரிக்கையை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிறோம். Thank you.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.